எனக்கு உங்ககிட்ட பிடிச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு நடிகரா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கேரக்டர் கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம யோசிப்போம், இந்த கேரக்டர் நம்ம பண்ணணுமா, நம்ம ஆல்ரெடி புதுசா வரணுன்ற போது பண்ணுவோம், நம்ம ஆல்ரெடி ஒரு ஃபேம்ல இருக்கோம், நம்ம போய் இந்த கேரக்டர் பண்ணுவோம் நல்லா இருக்குமா வேணாம் அப்படின்னு உதாசனப்படுத்துவாங்க. அதுல பாத்தீங்க அப்படின்னா மென்டலா இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர் தெய்வ திருமகன். ஆனா அந்த கேரக்டரை வச்சு அந்த கேரக்டர் சொன்னோன்னே இன்னும் ஞாபகம் வருது பாரு அப்படின்ற அளவுக்கு ஒண்ணு பண்றது இருக்குல்ல, அந்த ஐடியா எங்க கிரியேட்?
அது ஆக்சுவலாக வந்து அந்த சமயத்தில் அந்த வருடங்களில் நான் இருக்கிற லுக்ஸே வந்து ஒரு மாதிரி ஒரு இன்னசென்ட் ஆகும், இல்லைன்னா ஒரு அம்மாஞ்சி ஆகும், இல்லைன்னா ஒரு மென்டலி சேலஞ்சர் ஆகும் தான் என்னோட பாவம் இருந்தது.
எஸ்.
இப்போ இந்த கேரக்டர் எனக்கு கொடுத்தீங்கன்னா எனக்கு செட் ஆகாது.
ம். செட் ஆகாது. லுக்கை வச்சு தெரியும்.
ஏன்னா நான் கொஞ்சம் மெச்சூர்டே மாறிட்டேன். இப்போ நான் பண்ணுறது எல்லாமே நெகட்டிவிட்டி ரோல்.
ம்.
இப்போ கூட ரீசெண்டாக லவ் டார்ச்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெர்டிக்கல் வெப் சீரிஸ் இப்போ ரீசெண்டாக பண்ணேன். அவர் யார், அது யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம Sundari serial director Azhagar sir வந்து பண்ணார்.
Super super
அதில் ஒரு நெகட்டிவ் ரோல் நான் பண்ணேன்.
super super.
அது பயங்கர ரீச் ஆச்சு. இன்னும் நானே பார்க்கல. ஆனால் நிறைய பேர் நான் அட்வர்டைஸ்மெண்ட்டில் பார்த்தேன், அட்வர்டைஸ்மெண்ட்டில் பார்த்தேன், அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தேன், எனக்கு அமுச்சு விட்டான்.
<laughs>
நானே ஒன்றும் பார்க்கல. ஆனால் அதில் ஒரு நெகட்டிவ் ரோல். அதுக்கு முன்னாடி ஜீ தமிழில் 2020 21 அந்த சமயத்தில் வந்து நெகட்டிவ் ரோல் பண்ணேன். அதுக்கப்புறம் போலீஸ் ரோலு, அட்வொகேட் ரோலு, இப்போ இந்த மாதிரி தான் நம்மளுக்கு போயிட்டுருக்கு.
ம். ம்.
அடுத்தது பண்ணிகிட்ருக்கேன். முக்கியமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்குனரோட படம் இதுலேயும் எங்களோட இதுலேயுமே எங்களோட பேனர்லேயுமே பேசிகிட்டு இருக்கேன்.
Super super
எங்கள் அண்ணா சொன்னேன் இல்லையா, கணேசன், அவரோட இதுலேயும் இது போயிட்டுருக்கு. இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து சுலோவாக ஸ்டார்டிங் அவுட்.
super.
அம்பாலோட பரிபூர்ணம் ஒரு 3-4 படமும் முக்கியமான ஒரு ஹீரோவோட ஒரு படமும் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பூ பூக்குதுன்னு சொல்லலாம்.
<chuckles>